அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் அணி மாநில ஒருங்கிணைப்பாளர் APT Mahalingam. Tamil Nadu முழுவதும் வலிமையாக உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்தும் அத்தனை உழவர்களுக்கும் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதிலும் மிக பெரும் ஒரு பேர அதிர்வலைகளை ஏற்படுத்தி இன்றைக்கு சிறை சென்றவர்கள் ஒவ்வொருவராக ஜாமீனிலே வெளிவந்து கொண்டிருக்கிறார்கள். பல பேர்த்து மேல் வழக்கு இருக்கிறது. ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் தமிழ்நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிறுவனங்கள் வழக்கு பொய் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு அரசாங்கமும் என்ன ஏது என்று தெரியாமலே அதையும் இவர்களும் காவல்துறையை வைத்து வழக்கை பதிவு செய்து எடுத்துக்கொண்டு நாடு முழுவதும் பேரழிவுகளை பேரதிருப்திகளை ஏற்படுத்தியது. அவ்வாறு ஏற்படுத்திய வண்ணம் போராட்டம் தொய்ந்துவிடவில்லை. போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்க வலிமையாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அங்கங்கு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் அத்தனையும் வலிமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சங்க நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், நட்பு அமைப்புகள் என அனைவரும் ஒருங்கிணைந்து மிகச்சிறப்பாக பண்ணையாளர்களோடு இணைந்து களத்தில் வலிமையாக நிற்கிறீர்கள். நாம் கேட்பதெல்லாம் கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்கு 5 ஆண்டு காலமாக கூலி உயர்வு இல்லை, அதற்கு கூலி உயர்வு வேண்டும். தமிழ்நாடு அரசு நீங்கள் அவர்களை அழைத்து பேசி எங்களுக்கு அந்த கூலி உயர்வை பெற்றுக் கொடுங்கள் என்று தான் நாம் மனு கொடுத்திருந்தோம். ஒரு வருட காலமாக மனுவில் கொடுத்த முயற்சி. ஆனால் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் மனு கொடுத்தோம், முதல்வர்கள் கண்டுகொள்ளவில்லை, மறந்து விட்டார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் இந்த பிரச்சனை எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. 5 ஆண்டுகளில் கூலி உயர்வு இல்லாமல் இருக்கின்ற பொழுது கடுமையான நஷ்டத்திலே சுரண்டல்களால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை நியாயமான கோரிக்கையை அரசுக்கு வைத்துத்தான் போராடிய வகையிலே வழக்குகளும் சிறைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது சட்ட ரீதியாக ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட பண்ணையாளர்கள் இன்றைக்கு ஒற்றுமையோடு வலிமையாக இந்த களத்தில் நிற்கிறீர்கள். தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுடைய கோரிக்கைகளை விரைந்து நீங்கள் அழைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று சொன்னால் இந்த பிரச்சனை ஒவ்வொரு கிராமத்திலும் நடைபெறுகிற தேர்தல் காலத்திலே சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும், நாங்கள் இல்லை. ஏன்னா எங்களுடைய கோரிக்கை வைத்தவர்கள் நாங்கள், அதை சரி செய்து கொடுக்க வேண்டியவர்கள் நீங்கள் தான். ஏன் இவ்வாறு விவசாயிகளை வஞ்சிக்கப்படுகிறீர்கள் என்பதுதான். அமைச்சரை சந்திச்சாச்சு, கட்சிக்காரர் எல்லாத்தையும் சொல்லியாச்சு, ஆளுங்கட்சிக்காரரை பண்ண வச்சுக்கிறாங்க, எல்லா நிலவரமும் அறியப்பட்டது.
அமைச்சர் பெருமக்கள் அழைப்பார்கள், அழைத்து பேசுவார்கள் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு நீங்கள் அழைத்து பேசவில்லை என்று சொன்னால் இனி வருகின்ற காலங்களிலே பிப்ரவரி 7ஆம் தேதிக்குள் நீங்கள் தேதி சொல்லியிருக்கிறீர்கள். அதற்குள் தீர்வு ஏற்படாவிட்டால் நாங்கள் சென்னையை நோக்கி அனைத்து அரசியல் கட்சிகளையும் அனைத்து விவசாய சங்கங்களையும் நட்பு அமைப்புகளையும் பண்ணையாளர்களோடு கலந்து அடுத்த கட்ட முடிவை எடுக்க வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அரசிற்கு கால்நடைத்துறை இயக்குநர்களும் சொல்லியிருந்த பாதை மாற்றிவிட்டீர்கள். ஆனால் அவைகளையெல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளை கலந்து பண்ணையாளர்களை முறையாக சங்கங்களை அழைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி பண்ணையாளருடைய கோரிக்கையானது பிராய்லர் கோழிக்கு ரூபாய் 20 ரூபாயும், நாட்டு பண்ணை கோழிக்கு ரூபாய் 25 ரூபாயும், காடைக்கு ரூபாய் 7 ரூபாயும் நிறுவனங்களிடம் பேசி நிர்ணயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அது செய்யவில்லை என்று சொன்னால் அடுத்த போராட்டத்தை இன்னும் வலிமையாக எடுக்க வேண்டிய சூழலும் எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் வழக்கு போட்டு வைத்துவிட்டால் இவர்கள் அமர்ந்து விடுவார்கள் என்று நினைத்தது தவறான செய்தி. அப்படி தவறாக புரிந்து கொண்டு செய்யப்பட்டதால் இன்றைக்கொன்றும் நாட்டில் மாறிவிடவில்லை. பண்ணையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையான கோரிக்கையை நாங்கள் உங்களுக்கு வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அரசு தவறுமையானால் ஒவ்வொரு கிராமங்களிலும் அந்த பிரச்சனை எதிரொலிக்கும் என்பதை தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். காழ்ப்புணர்ச்சிகளை களைந்து விரைவில் நல்ல ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை கூட்டத்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். போராட்ட களத்திலே ஒருங்கிணைப்பாளர்கள், சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் மிக வலிமையாக நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அடுத்தடுத்த நிகழ்வுகளை, அடுத்தடுத்த போராட்ட களங்களை இன்னும் நாம் முத்தரப்பு கூட்டம் நடத்துவதற்காக முன்னெடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலமே சரியான தீர்வு ஏற்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் ஒற்றுமையோடு ஒருங்கிணைந்திருங்கள், முத்தரப்பு வெல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.